நிலாவின் இதயம் தப்பி ஓட ஆரம்பித்தது ஏன்? ஆதவன் கண்களில் உரசிய தீ நிலாவின் இதயத்தை கிளர்ச்சியடைய தூண்டுமா? மாலை நேரம். நிலா பூஜை அறையில் விளக்கேற்றி கண்களை மூடிக்கொண்டு மெல்ல மனசுக்குள் ஓதிக் கொண்டிருந்தாள். வாசலில் இருந்து ஆதவன் சிரிப்பு கேட்டது. ஆதவன் நெருங்கிய தோழன் ராகுலுடன் பேசிக் கொண்டிருந்தான். டேய், என் கல்யாணத்துக்கு நீ நிச்சயமா வரணும். வரலனா கடுப்பாயிடுவேன் என்றான். அவன் சிரித்து கொண்டே பேச நிலா மெல்ல கண்ணை மூடிக்கொண்டு நிலா மெல்ல ஆழ்ந்த மூச்சு விட்டாள். அவள் ஃபோனை எடுத்து ஸ்கிரீனில் தோழியின் பெயரை பார்த்தாள். ரேவதியை கூப்பிடலாமா வேணாமா? அவள் மனம் தயக்கத்துடன் குழம்பியது. பேசாம ஆதவன்கிட்ட நானும் என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டை கூப்பிட போறேன்னு சொன்னா என்ன சொல்றான்னு பார்ப்போம். நிலா. ஆதவன் அவளை பார்த்து சிரித்தபடியே கூப்பிட்டான். என்ன யோசிக்கிற நிலா? நிலா சற்றே சிரித்தாள். ஒண்ணுமில்ல. ஆனால் அவளது மனம் பதட்டத்துடன் துடித்து கொண்டே இருந்தது. நிலா சற்று தயக்கத்துடன் ஆதவனை பார்த்தாள். ஆதவா, நான் நானும் என் ஃப்ரெண்டு ஒருத்தியை கூப்பிடலான்னு இருக்கேன். ஆதவன் ஒரு முறை நிமிர்ந்து அவளையே பார்த்தான். சரி, ஃபோன் பண்ணி அவங்கள வர சொல்லு. நிலா ஒரு கணம் ஆச்சரியமாக அவனை பார்த்தாள். சீரியஸாக தான் சொல்கிறியா? ஆதவன் அவளது கையை மெதுவாக தொட்டு, நீ எதையும் யோசிக்காம உன் மனசுக்கு என்ன தோணுதோ அதை சந்தோஷமாக பண்ணு. நிலா மொபைலை எடுத்து நம்பர் டயல் செய்ய போனாள். அவள் மனதில் குழப்பம். நான் அவகிட்ட பேசுனா அவள் என்கிட்ட பேசுவாளா, இல்லை வரேன்னு சொல்லிட்டு மேரேஜ் லொக்கேஷனில் வீட்டில் சொல்லிடுவாளோ என்று மனதுக்குள் குழம்பிக் கொண்டிருந்தாள். என்ன நிலா, கால் பண்ணலையா? ஆதவன் அவளை பார்த்து குனிந்து கேட்டான். ஒரே தயக்கமாக இருக்குது. அவள் என் பெஸ்ட் ஃப்ரெண்டு தான். ஆனால் அவள் வீட்டுக்கு சொல்லிடுவாளோன்னு ஒரு பக்கம் பயமாக இருக்குது. ஆதவன் சில நொடிகள் அமைதியாக இருந்தான். அவன் அவளது கண்ணில் இருந்த பதற்றத்தை பார்த்தான். நீ எதுக்கு பயப்பட வேண்டாம் என்றான். அவள் அவனது வார்த்தைகளை கேட்ட பின் சிறிது அமைதியடைந்தாள். ஆதவனே அவளுடைய மொபைலை கையில் எடுத்து ஆதவனே அவளுடைய மொபைலை கையில் எடுத்து அவங்க பெயர் சொல்லு. இல்லை வேண்டாம் ஆதவா. போன தடவை இதே மாதிரி எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. இவ வேற எங்கள் ஊர்லேயே இருக்கா. நிலா, இது உன்னுடைய கல்யாணம். உன்னுடைய சந்தோஷந்தான் முக்கியம். சொல்லு, நான் கால் பண்ணுறேன். அவன் கால் செய்து நிலாவிடம் கொடுத்தான்.
ரேவதியின் குரல் பதற்றமாக இருந்தது. ஹலோ நிலா. அவள் குரல் கேட்டதும் நிலா நடுங்கிப் போனாள். ஆனால் அவள் மிதமான கண்ணீருடன் மெல்ல ரேவதி சிரித்தாள். மூன்று நாட்களுக்குப் பிறகு கோவிலின் மண்டபம் மெதுவாக பிரகாசமாகி தோன்றியது. மஞ்சள் செம்பருத்தி மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அந்த சிறிய கோவில். நிலா மணமகள், ஆதவன் மணமகன் கோலத்தில் இருவரும் அணிவகுத்து மந்திரங்களை கேட்டுக்கொண்டு ஒரு சிறிய குழப்பத்துடன் இருந்தனர். அவர்களின் கண்களில் ஒருவரையொருவர் பார்த்துக்கொண்டு சிரித்தனர். நண்பர்கள் எல்லாம் ஆதவன் பக்கத்தில் நின்றிருந்தனர். ஆனால் நிலாவின் தோழி மட்டும் அவள் அருகில் அமைதியாக இருந்தாள். ஏன்டி அமைதியா இருக்க? பேசவே மாட்ற? அவள் சிறிது நொடிகள் அமைதியாக இருந்து, சரி, நீ போனதுல இருந்து எனக்கு ஏன் ஃபோன் பண்ணல? உன் ஃபோன் வேற சுவிட்ச் ஆஃப்னு வருது. நிலா எதுவும் பேசாமல் நெஞ்சுக்குள் சிறிது நடுங்கினாள். நான் இப்போ என்ன கேட்டேன்? எதுக்கு அமைதியா இருக்க? நிலா பேசத் தொடங்கினாள். ஆனால் அவள் தோழி ஒரு புன்னகையுடன் அவளது கையை பிடித்து அவளுக்கு ஒரு சிறிய கோல்டு செயின் அன்பளித்தாள். தோழி மணமக்கள் இருவரையும் கட்டிப்பிடித்தாள். நிலாவின் கண்களில் நீர் வடிந்தது. நண்பர்கள் ஆர்ப்பாட்டம் செய்தனர். கோவில் முழுவதும் மங்கள இசை ஒலித்தது. நிலா கண்ணீர் நிறைந்த புன்னகையுடன் ஆதவனை பார்த்தாள். ஆதவன் அவளது கையை இறுக்கமாக பிடித்தான். இதுதான் நம்ம வாழ்க்கையின் ஆரம்பம். மங்களம் ஒலித்தது. தாலி நிலாவின் கழுத்தில் கட்டியதும் அவள் அங்கேயே கண்களை மூடிக்கொண்டாள். கண்ணீர் மெல்ல அவளது முகத்தை நனைத்தது. ஆதவன் அவளின் தலையை தூக்கி பார்த்தான். அவள் கண்ணீருடன் சிரிக்க முயன்றாள். ஆனால் கண்ணீர் நிறுத்த முடியவில்லை. நிலா என்று கூப்பிட்டேன். நிலா மெல்ல கண்களை திறந்தாள். அவளால் எதுவும் பேச முடியவில்லை. அவளின் கண்களில் ஆழ்ந்த உணர்ச்சி பொங்கியது. அந்த பந்தம், அந்த நொடி இருவரின் இதயத்தையும் நெருடியது. ஆதவன் நிலாவுடன் ஐந்து மணி நேரமாக காரை ஓட்டி செல்கிறான். மாலை ஏழு மணி. நிசப்தமான இருண்ட ரோடு. காரின் மெதுவான சப்தம் மட்டும். நிலா சட்டென்று கதவின் கண்ணாடியை நெருங்கி பார்த்தாள். அவளது முகத்தில் ஒரு குழப்பம். அவனோடு எப்போதும் பேசிக்கொண்டே இருப்பாள். ஆனால் இன்று அவள் ஒரு வார்த்தை பேசவில்லை. அவள் தன் குடும்பத்தை நினைத்து மன உளைச்சலுக்கு ஆளாகிறாள். நீ ஓகே தானே? ஆதவன் மெதுவாக கேட்டான். நிலா அவனை பார்த்தாள். அவளது கண்ணில் ஒருவித அச்சமும் தயக்கமும் இருந்தது. இந்த நேரத்தில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வரல. ஏன், ஏதாவது பிரச்சனையா?
சேச்சே அதெல்லாம் ஒன்னும் இல்லை. நான் தான் அவங்கள வர வேணான்னு சொன்னேன். அது உங்களுக்கும் எங்களுக்கும் ரெண்டு பேருக்குமே சேஃப் இல்லை. அதனால் இப்போ வேணாம். நான் அப்புறமா உங்களை மீட். நீ எதுக்கு கவலைப்படுற? இல்லை, நம்ம நல்லதுக்கு தான் என்றான். நிலா மௌனமாக அவனை பார்த்து அவள் நீண்ட மூச்சு விட்டா. நான் இன்னைக்கு நைட்டு எல்லாருக்கும் டின்னர் சாப்பாடு போட்டு அனுப்பி விடலாம்னு நினச்சேன். ஆனால். அவள் எதுவும் சொல்லவில்லை. அவனோ அவளது கண்களை பார்த்து சிரிக்கிறான். எனக்கு புரியுது நிலா. ஆதவன் அவளது கையை மெதுவாக பிடிச்சான். வீட்டுக்கு வந்ததும் இருவரும் பெரிய ஆழமான மூச்சு விட்டார்கள். ஃபார்ம் ஹவுஸ் வந்துட்டோம்னு ஒரு நிம்மதி இருந்தாலும் ஒரு பக்கம் மனசுக்குள்ள பரபரப்பும் இருந்தது. நிலா சற்றே சோர்வாக இருந்தாள். அவளது முகம் பதற்றம் ஆக இருந்ததைக் கண்டு ஆதவன் தோள்களில் கை வைத்து நீ ஓகே தானே? அவளோ அவனை பார்த்து சிரிக்க முயன்றாள். நான் ஓகே தான். ஆனா. அந்த சிரிப்பு, அந்த அமைதி இருவருக்கும் புரியாத ஓர் இருண்ட உணர்வை உருவாக்கியது. உடம்பு ரொம்ப களைப்பா இருக்கு. நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் ஆதவா. அவளது உடலை தொடும் ஒவ்வொரு துளியும் அந்த நாள் நிகழ்வுகளை மீட்டெடுத்தது. நெஞ்சுக்குள்ள ஓடிக்கொண்டே இருந்த கோளாறுகள், குழப்பங்கள், சந்தோஷமும் ஒரு பரபரப்பான உணர்ச்சியாகவே இருந்தது. ஒரு கணம் கண்ணை மூடி நின்றாள். தண்ணீரோ அவளது உடலை நனைத்துக் கொண்டிருந்தது. நிலா குளித்து முடித்து பேண்ட் டி-ஷர்ட் அழகாக அணிந்து கொண்டு மெல்ல வெளியே வந்தாள். அவள் நேராக பெட்ரூம் சென்றாள். மனைவி வருவதை மெதுவாக ஒலி இரவில் சிறு காற்று. அவன் மனம் முழுக்க ஒரு விதமான பரபரப்பு. ஆதவன் பெட்டில் படுத்தபடியே சிறிது தூரத்தில் தன்னுடைய மனைவியின் நடையை பார்த்துக் கொண்டிருந்தான். குளிர்ந்த பின் அவளது நிறம் மேலும் பிரகாசமாகி இருந்தது. நீண்ட கூந்தல் நனைந்திருந்ததால் கழுத்தில் ஒட்டிக்கொண்டு இருந்தது. அவளது கண்ணெதிரே அவன் நின்றவுடனே அவளது கண்கள் தெளிவாயிற்று. அவள் மெதுவாக பெட்டில் ஆதவன் பக்கத்தில் அமர்ந்தவுடன் நீ. ஆதவன் சற்றே குரல் மெதுவாக கேட்டான். அவள் மெல்ல தலை தூக்கி அவனைப் பார்த்தாள். என்ன? அவன் ஒரு நொடி பேசாமல் இருந்தான். அவளது கண் பார்வை அவன் மனசையே கலங்க விட்டது. நீ ரொம்ப அழகா இருக்க. ஆதவன் மெதுவாகச் சொன்னான். அவள் ஒரு நொடி நடுங்கினாள். ம். அவன் சற்றே முன்னே வந்தான். எனக்கு ஒருவித பயமா இருக்கு. அவன் அவளது கையை மெதுவாக தொட்டான். நீ எதுக்கும் பயப்பட வேண்டாம். அவளது உடல் முழுக்க சிலிர்த்தது. அவள் கண்ணை மூடிக்கொண்டாள். அவள் எதுவும் பேச முடியவில்லை.
மனதில் ஓடிக் கொண்டிருக்கும் உணர்வுகள் அவளது இதயத்தை கட்டிக் கொண்டது. ஆதவன் அவளுக்கு இன்னும் அருகில் வந்தான். அவளது சுவாசமும் அவருக்கு நெருக்கமானது. இருவரின் இதயமும் ஒரே சத்தத்தில் துடித்தது. அவன் அவளது முகத்தை மெதுவாக தூக்கினான். அவள் அவனது கண்களில் மயங்கிப் போனாள். இரவு சூழ்ந்த அந்த நிமிஷம் உணர்வுகள் எதையும் பொருட்படுத்தவில்லை. மெல்ல அவளது கையை தனது விரலால் தொட்டான். உடல் முழுக்க அவளுக்கு சில்லென்று பரவியது. நிலா. அவள் தலை தூக்கி அவனைப் பார்த்தாள். அவன் கண்கள் அவளது இதயத்துக்குள் நுழைந்தது. நீ ரெடியா? அவன் மெல்ல கேட்டான். அவளோ கண்களை மூடி மெதுவாக அவனது தோளில் முகத்தைச் சாய்த்தாள். அவளது மூச்சு கூட மெல்ல அவனைத் தீண்டியது. அவனும் அவள் மீது சாய்ந்து அவன் மெல்ல அவளது முகத்தை தன் விரலால் சுற்றி அவளது கண்களை நேராக பார்த்தான். அவனது பார்வை அவளது இதயத்தில் அடிக்கடி உருகியது. அவளது இதயத் துடிப்பு செவிகளில் கேட்டது. ஆதவன் தன் விரலால் அவளது முகத்தை மெதுவாக வருடினான். அவளது உடல் முழுவதும் தீண்டலால் சில்லென்று போனது. மெல்ல அவளது உதடுகளுக்கு நெருக்கமாய் வந்தான். அவளது மூச்சு அவனைத் தீண்டியது. நான் அவள் தயக்கத்தோடு மூச்சு திணற, ஆனால் அவன் யோசிக்காமல் அவளது உதடுகளுக்கு நெருக்கமாய் வந்து அவளது உதடுகளை தீவிரமாக அடக்கினான். அவள் முழுசாக அதில் அடங்கிவிட்டாள். அவளது விரல்கள் அவனது பின்னணியில் இறுக்கிப் பிடித்தன. ஆதவா. அவள் சற்றே மூச்சுவிட முயன்றாள். ஆனால் அவளை நிறுத்த முடியவில்லை. அவளது மூச்சு அவனது மூச்சுடன் கலந்தது. அவள் உடல் முழுவதும் வெப்பமாய் பரவியது. அவன் மெல்ல அவளது காதுக்கு அருகில் வந்து அவளது மூச்சை உணர, அவளது உடல் முழுவதும் சிலிர்த்தது. இதயம் தடதடக்க, அவனது விரல்கள் மெதுவாக அவளது முதுகில் பதிந்தது. அவளது உடல் அதற்கு உடன்படாமல் கூச்சலிட்டது. ஆதவா. அவள் மெல்ல அவனைப் பார்த்தாள். அவனது பார்வை மிகவும் தீவிரமாக எதையோ எதிர்பார்த்தது. அவன் மெதுவாக அவனுடைய பேண்டை கழற்ற முயல்கிறான். ஆனால் அவளோ கழட்ட விடாமல் பிடித்துக் கொள்கிறாள். ஆதவா. ஆதவன் பேண்டை விடாமல் சிரித்தபடியே திரும்பவும் கழற்ற முயல்கிறான். மீண்டும் அவள் வெட்கப்பட்டு சிரித்தபடி இழுக்கிறாள். கடைசி வரையும் அவள் பிடியை விடவே இல்லை. அவன் அதை உணர்ந்து புரிந்து கொண்டு அவன் மெதுவாக அவளது முகத்தை பிடித்தான்.
அவளது துடிப்பை உணர்ந்தான். அவள் அவன் மீது ஆசை இருந்தும் இன்னும் தயக்கத்தோடு இருந்தாள். நான் காத்திருக்கிறேன். அவன் அவளது தலையைப் பிடித்து நெற்றியில் முத்தமிட்டான். அவள் அவனது மார்பில் முகத்தை வைத்துக் கொண்டாள். அவளது மூச்சு மெதுவாக சீரானது. அந்த இரவு அவர்களுக்கு காதலின் ஆழத்தை உணர்த்தியது. அவன் அவளைப் புரிந்து கொண்டு அவள் விரும்பும் வரை காத்திருக்க தயார் ஆனான். ஆதவனுக்காக நிலாவின் மனம் மாறுமா?